என்னென்ன ஐட்டங்கள்லாம் நம்ம கடையில் கிடைக்கும்?
காலையில் பார்த்தீங்கன்னா டிஃபன் ஐட்டம் இட்லி, தோசை, சப்பாத்தி, களி, பூரி. அதுக்கு வந்து கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம், போட்டி, தலைக்கறி, ஈரல், காடை ஃப்ரை, மூளை ஃப்ரை. மதியம் பார்த்தீங்கன்னா பிரியாணி, குஸ்கா, சாப்பாடு, பரோட்டா, மட்டனு, சிக்கனு, நாட்டுக்கோழி, காடை, மீன் வறுவல் எல்லாம் உண்டு. காலையில் என் பேர் தியாகராஜங்க. இது வந்து சோபா ஹோட்டலு ஆலாயம் ரோட்டில் இருக்குது. வடுகமுத்தம்பட்டி ஏரியாவில் இருக்குது.
திருப்பத்தூர்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்?
இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க.
Okay okay.
ம்.
வாங்கின்னு வந்து வச்சுன்னு ஃபோன் பண்ணுறேன், அவரும் வர்றதில்ல, கடையை முடிக்கட்டுங்க அப்படின்ட்டாங்க.
ஆ.
நான் மாலை போடுறேன். எங்க அண்ணன் செய்ய சொல்ல செய்ய யாருக்கும் தெரியல இந்த வார்த்தை.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் KS Venkat. இன்றைக்கி வந்து நம்ம வந்து மட்றப்பள்ளி சந்தையாக முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஆலங்காயத்துலேருந்து நம்ம திருப்பத்தூர் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா குஸ்லாப்பட்டு பக்கத்துலேயே வந்து சோபா ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நான்வெஜ் ஹோட்டல். ஸோ சாதம் எல்லாமே கிடைக்கும். Non veg, mutton item, chicken எல்லாமே கிடைக்கும். ஸோ அந்த ஹோட்டலில் தான் இன்றைக்கி போக போகிறோம், போய் சாப்பிட்லாம். ஸோ அண்ணா இருக்கார், அவர்கிட்ட பேசலாம். என்னென்ன ஃபுட்டு கிடைக்கும், எந்த நேரத்தில் எந்த ஃபுட்டு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட டீட்டெயிலாக வந்து கேட்போம். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர்லேருந்து நம்ம குஸ்லாப்பட்டுக்கு இடைப்பட்ட பகுதியில் தான் இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும், திருப்பத்தூர்லேருந்து நீங்கள் வந்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லேயே வந்து இந்த சோஃபா ஹோட்டல் வந்து அமைஞ்சிருக்கு. போய் கேட்போம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சுரேஷும் வந்திருக்காப்புல. ஹாய் சொல்கிறது ப்ரோ. ஸோ ரெண்டு பேரும் தான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். ஸோ
இதுதாங்க சோபா ஹோட்டலோட அவுட் சைடு லுக்கு. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நான்வெஜ் தான். அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அந்த சோஃபா ஹோட்டலோட ஓனரு. ஸோ அவரோட பேர் பார்த்திங்கன்னா தியாகராஜன். ஸோ பார்த்திங்கன்னா போன வாரம் வந்து பார்க்கலான்னு பார்த்தோம். போன வாரம் சபரிமலைக்கு போயிட்டு இருந்தார். ஸோ இப்போ தான் வந்திருக்காப்புல. ஸோ போயிட்டு நம்ம ஃபஸ்ட்டில் முதல்ல வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து வீடியோ வந்து கண்டினியூ பண்ணலாம். அவர்கிட்ட கேட்கலாம் என்னென்ன ஐட்டங்கள் இன்றைக்கி வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ பார்த்திங்கன்னா இங்கே பார்த்திங்கன்னா வெளியே தான் வந்து சேரெல்லாம் போட்டு அழகாக வந்து நல்லா ஓப்பனாக இருக்கும். இல்லை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இது எல்லாமே நான்வெஜ் ஐட்டங்க தான்.
கிட்டத்தட்ட ஒரு 10 மணி ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறமா வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்கிட்ட பேசுவோம்.
இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, களி.
என்ன சாப்பிட்றீங்க? இட்லி,
டிஃபன் ஐட்டமாக இருக்குது, களி இருக்குது.
டிஃபன் இட்லி இட்லி இட்லி
இட்லியா? இட்லி. சார் உங்களுக்கு சார்?
எனக்கு களி கொடுத்துருங்க.
களியா சார்? இட்லிக்கு உங்களுக்கு சாம்பார் சட்னியா இல்லை மட்டன் குழம்பா?
எது வந்தாலும் ஓகே.
எதாவது ஓகே.
என்னப்பா களி ஸ்பெஷலா? களி.
நம்ம நண்பருக்கு பார்த்திங்கன்னா சுட சுட இட்லி கேட்டாப்புல. ஸோ இட்லி அவருக்கு வாங்கியாச்சு.
நான் அவங்ககிட்ட கேட்டு கால் பண்ணுறேன்.
எனக்கு ஒரு பிளேட்டு களி மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் களி வாங்கிட்டேன்.
ரவி ஊரில் இருக்கானா?
களி காலையில் சாப்பிட்ணும், ரொம்ப நல்லது. அதனால் நம்ம எப்போ போனாலும் களி இருந்துச்சுன்னா களி கண்டிப்பாக களி தான் நம்ம சாப்பிடுவோம்.
ம் ம். சரி
அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா மட்டன் குழம்பு தாங்க.
சரி சரி, நான் கேட்டு நான்
மட்டன் சேர்வா வந்து கொடுத்தாங்க.
கலக்கி ஆம்லேட் போட்டு.
ஸோ காம்பினேஷன் வந்து வேறு லெவல். நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு மட்டன் குழம்பு களி எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மட்டன் குழம்பு பார்த்திங்கன்னா பெரிய பாத்திரத்தில் வச்சு ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் அதுதான். ஸோ இட்லி தோசை இந்த மாதிரி ஐட்டத்துக்கும் பார்த்திங்கன்னா நிறைய வந்து மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம வந்து என்ன வேணும்னு கேட்டாங்க. நம்ம வந்து குடல் வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். ஸோ அக்கா பார்த்திங்கன்னா எல்லாம் தாளிப்புக்கு உண்டான பொருள், வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே போட்டு தாளிக்கிறதுக்கு உண்டான ப்ராசஸிங்கை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ கல்லில் சூடாக்கிட்டு நல்லா வந்து நல்லா போட்டு கொத்தி விட்டுட்டு இருந்தாங்க. கொத்தி விட்டுட்டு பார்த்திங்கன்னா நம்ம கேட்டிருந்த குடலை வந்து ஸோ இப்போ வந்து போட்டி ஐட்டத்தை வந்து இதில் போட்டு நமக்கு ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஃப்ரை பண்ணி சாப்பிட்டா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து சொன்னாப்புல. ஸோ அப்படியே கொடுத்துருண்ணா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னாரு. ஸோ கண்டிப்பாக அதையே பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா செம்மையாக வந்து அந்த அக்கா வந்து போட்டு குடலை, ஸோ அந்த குடலை ஒரு வழி பண்ணி நல்லா கொத்தி விட்டு கொத்து பரோட்டா மாதிரி செம்மையாக நமக்கு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆவி பறக்க, எவ்வளோ காலையில் வந்து நல்லா சூடாக வந்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ சைடிஷ்க்கு வந்து நாங்கள் வந்து போட்டி தான் வந்து ஃப்ரை பண்ணி கொடுக்க சொன்னோம். ஸோ போட்டி பார்த்திங்கன்னா பெப்பர் வந்து, அதாவது மிளகு சீரகம் கலந்ததை வந்து பெப்பர் மேலே தூவி அதுக்காக சூப்பராக வந்து ரெண்டு பெரட்டு பெரட்டி தட்டில் வச்சு எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ வேறு லெவல் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது.
போட்டி போட்டு அதுக்கப்புறம் கொத்தமல்லியும் பெப்பரும்.
இது நம்மளுடைய களி ரெடியாக இருக்குது, சாப்பிட ஆரம்பிக்கணும். ஸோ சாப்பாடு வந்து செம்ம சூப்பராக சூடாக வந்து காலையிலே வந்து களி சாப்பிட்றோம். ஸோ நீங்களும் எத்தனை பேர் வந்து களி வந்து காலையில் சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ எனக்கு வந்து களி ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஏன் ஹோட்டலில் வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து இப்போ யாரும் வந்து செய்கிறதில்ல, எல்லாம் ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி போயிட்டாங்க. அதனால் எங்கே கிடைக்குதோ களி அந்த இடத்துல சாப்பிட்ருவோம். ஸோ ரொம்ப களி ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் வந்து நண்பர் இட்லி கேட்டார், அவர் இட்லி வாங்கி கொடுத்துட்டு களியை வந்து நம்ம சாப்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு களி. ஸோ அடுத்ததாக பார்த்திங்கன்னா நமக்கு இந்த குடல் வறுவல் போட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து அப்படியே தொட்டுக்கிட்டு அழகாக வந்து சாப்பிட்டுருந்தோம். ஸோ வேறு லெவல் டேஸ்ட்டு. ஸோ காலையில் வந்து இந்த சோப்பா ஹோட்டல் நான்வெஜ்ஜுக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஸோ நான்வெஜ்ஜி வேணும் நல்லா விரும்பி சாப்பிட்றவங்க இந்த ஹோட்டலை வந்து தேர்ந்தெடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் நான்வெஜ்ஜு. மதியத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரியாணி இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கிடைக்கும். பரோட்டா, சிக்கன் எல்லாமே, அதை சிக்கன் மட்டன் எல்லாம் அதுக்கு உண்டான எல்லா பார்ட்ஸும் வந்து ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எங்கேயா அங்கே பக்கத்துலேயே வந்து ஜலகாம்பாறை இருக்கான். ஸோ பக்கத்தில் ஜலகாம்பாறை போகிறவங்க வந்து ஆர்டர் கொடுத்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து இங்கே வந்து உங்களுக்கு ஆர்டர் எடுத்துகிட்டு நீங்களாக வந்து கூட வாங்கிக்கலாம். இல்லைன்னா அவங்களே கூட வந்து கொடுத்துட்றதா சொல்லியிருந்தார் அண்ணன்.
அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்ம சோப்பா ஹோட்டலோட ஓனரு. அண்ணா உங்கள் பேர் சொல்லிவிடுங்க, இந்த கடையை பற்றி, என் கடை எங்கே இருக்குது அதெல்லாம் சொல்லிவிடுங்க.
என் பேர் தியாகராஜங்க. இது வந்து சோபா ஹோட்டலு ஆலாயம் ரோட்டில் இருக்குது. வடுகமுத்தம்பட்டி ஏரியாவில் இருக்குது.
திருப்பத்தூர்லேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்?
இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர் வருங்க.
ஓகே ஓகே. நம்ம கடை வந்து எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்கு அந்த இடம் பேர் சொல்லுங்க.
வடுகமுத்தம்பட்டி மெயின் ரோடுங்க.
ஆ
நம்ம நாகலம்மன் கோயில் இருக்குது. கோயிலேருந்து கொஞ்சம் தொலைவு, ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது.
ஹலோ. திருப்பத்தூர்லேருந்து வந்தாங்க லெஃப்ட் சைடில்.
நாகலம்மன் கோயில் லெஃப்ட் சைடில்.
லெஃப்ட் சைடில். ஓகே. நம்ம கடை எதுக்கு ஃபேமஸாக இருக்கும்?
ஒன்லி நான்வெஜ் ஃபேமஸ் நிறையா.
Non veg famous.
ஆமாம்.
என்னென்ன ஐட்டம்லாம் நம்ம கடையில் கிடைக்கும்?
காலையில் பார்த்தீங்கன்னா டிஃபன் ஐட்டம் இட்லி, தோசை, சப்பாத்தி, களி, பூரி, அதுக்கு வந்து கிரேவி வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம், போட்டி, தலைக்கறி, ஈரல், காடை ஃப்ரை, மூளை ஃப்ரை. மதியம் பார்த்தீங்கன்னா பிரியாணி, குஸ்கா, சாப்பாடு, பரோட்டா, மட்டனு, சிக்கனு, நாட்டுக்கோழி, காடை, மீன் வறுவல் எல்லாம் உண்டு. காலையில் 7 மணி 9 மணி, நைட்டு சாயந்தரம் 6 மணிக்கு முடிச்சிடுவோம்.
வாரத்தில் ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து ஸ்பெஷல் உணவுன்னு ஒன்று பண்ணுவாங்க. அந்த மாதிரி நம்ம கடையில் எதாவது பண்ணுறேன் டெய்லியுமே A to Z.
இது மட்டும் டெய்லி ஸ்பெஷல் தான். சனிக்கிழமை உண்டு உண்டு. ஆமாம்.
காலையில் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எத்தனை மணி?
7 மணிக்கு காலையில், நைட்டு சாயந்தரம் ஒரு 5:30 6 மணிக்கு முடிச்சிடுவோம்.
காலைல 7 மணிக்கு, நைட்டு 6 மணிக்கு முடிச்சிடுவீங்க. Okay okay. அண்ணா அண்ணா ஆர்டர்
தனியாக இது இல்லாமல் ஆர்டரும் பண்ணி தரோம். அதாவது நான்வெஜ் ஆர்டரு, வெஜ் ஆர்டரும் பண்ணி தரோம்.
என்னென்னப்பா, எப்படி உங்களுக்கு ஆர்டர் வந்து எப்படி கொடுக்கணும்?
ஏதாவது நீங்கள் ஒரு 50 பேருக்கு வேணும், 100 பேருக்கு வேணுங்கண்ணா நான்வெஜ் வேணும், இல்லை ஒரு 10 கிலோ சிக்கன் கிரேவி, ரூபாய் வாங்கி 10 கிலோ மட்டன் கிரேவி, அதுக்கு ஒயிட் ரைஸு, அதுக்கு ரசம், இந்த மாதிரி செஞ்சு தரோம். இல்லை பிரியாணி வேணும், பிரியாணி செஞ்சு தரோம்.
ஓகே, ஆர்டர் மட்டும் கொடுத்தா போதுமா, இல்லை கறியெல்லாம் யாருன்னா வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தாலும் செஞ்சு கொடுப்பீங்களா?
அதாவது செஞ்சு தருவோம், செஞ்சு தருவோம்.
கண்டிப்பாக செஞ்சு தருவீங்க.
மொத்த ஆர்டரும் செஞ்சு தருவோம்.
ஆ,
இல்லைன்னா எத்தனை கொடுத்தா செஞ்சு தருவோம். ஒரு கிலோவுக்கு வந்து 100 ரூபா லேபர் ஆகும். சிக்கன் செய்யறதுக்கு 100 ரூபா லேபர் வாங்குவோம்.
ஒரு கிலோவுக்கு 100 ரூபா லேபர்.
செய்யறதுக்கு நானே போட்டுருவோம்.
அதுக்கு உண்டான பொருளெல்லாம் நீங்களே போட்டுருவீங்க.
ஆமாம், 100 ரூபா.
ஓகே, ஒரு கிலோவுக்கு 100 ரூபா தான். ஓகே ஓகே. நம்மக்கிட்ட என்னென்ன வெரைட்டி இருக்குது, என்னென்ன நான்வெஜ்ஜில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்ல காமிங்கண்ணா.
ஆமாம், இப்போ மட்டன் ஆச்சா? இது குடலுங்க, குடல் குழம்பு.
ஆ சரி சரி சரி.
இது தலைக்கறி குழம்பு, தலைக்கறி போடுவாங்க.
தலைக்கறி. ஓகே ஓகே ஓகே.
மட்டன் போட்டுமா? மட்டன் இப்போ ரெடியாக இருக்குது.
ஆ, மட்டன் வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது.
உங்களுக்கு லேட் ஆகும். பிரியாணி கொஞ்சம் பிரியாணி ஆகிட்டு இருக்குது.
ஆ ஓகே. பிரியாணியும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குண்டால இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது மதியத்துக்கு.
அது வந்து இப்போ
பிரியாணி எத்தனை மணிக்கெல்லாம் ரெடி ஆகிடும்ண்ணா?
காலையில் 11 மணி ஆகிடும். 11 மணி 11:15 ஆகிடும்.
11 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆகிடும்.
Okay okay. அப்படியே அந்த களியெல்லாம் காமிச்சிருங்கண்ணா.
இதை வாங்க.
ஓகே.
ஸோ களியெல்லாம் பார்த்தீங்கன்னா சுட சுட இருக்கும். ஸோ அண்ணா வந்து காலையில் வந்து களி, டிஃபன் ஐட்டம் பார்த்தீங்கன்னா தோசை, இட்லி எல்லாமே வந்து காலையில் டிஃபன் ஐட்டம், ஆம்லேட்டு, சப்பாத்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா தோசை, சப்பாத்தி, ஆம்லேட்டு, அதுக்குண்டான சட்னிங்க பார்த்தீங்கன்னா சேர்வா எல்லாமே இருக்கும்.
ஒயிட் ரைஸு, தோசை, பரோட்டா, சப்பாத்தி,
உங்களுக்கு எந்த சேர்வா வேணுமோ அந்த சேர்வா வந்து ஸோ இட்லி வந்து சூடாக இருக்கும் காலையிலேயே.
இட்லி சூடா.
ஓகேண்ணா, இப்போ இந்த நான்வெஜ்ஜில் வந்து அதெல்லாம் எது எது என்னென்ன ரேட்டுன்னு மட்டும் சொல்லுங்கண்ணா.
சார் ரத்த பொரியல் வந்து 50 ரூபா கப்பு.
அந்த
மட்டனு, குடலு, தலைக்கறி, ஈரல், சிக்கன் கப்பு எல்லாமே 70 70 ரூபா.
70 ரூபா.
மூளை ஃப்ரையும் காடை ஃப்ரையும் ஒரு ஒன்று 80 ரூபா. ஒரு மூளை ஃப்ரை ஒரு காடை ஃப்ரை 80 ரூபா. மீன் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து 40 ரூபா பீஸு, 30 ரூபா பீஸ்.
மீன் வந்து டெய்லியும் கிடைக்குங்களா எப்படி?
மீன் வந்து டெய்லியும் கிடைக்கிறது இல்லைங்க.
ஆ சரி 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 சரி.
இங்கே கிடைச்சா வாங்கி போடுவோம். அங்கே மார்க்கெட்டில் வந்து ஐஸ் மீன் செட் ஆகிறதில்ல. ஃப்ரெஷ் மீன் கிடைச்சா ஏறி போய் கிடைச்சா வாங்கி போடுவோம்.
என்னென்ன மீனெல்லாம் வந்து?
மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரோகு, கட்லா, ஆமாம், டேம் கண்டை சொல்லுவாங்க, டேம் கண்டை மூணு தான் போடுவோம், வேறு போட மாட்டோம்.
ஓகே ஓகே. அந்த மீனெல்லாம் எங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவீங்க?
இந்த பெருமாப்போட்டு ஏரி இருக்குது, பெருமாப்போட்டு இல்லை மாடப்பள்ளி ஏரி இருக்குது, அங்கே பிடிச்சி.
பெருமாப்பட்டி ஏரி. ஓகே, அங்கேருந்து தான் வந்து.
ஆமாம் ஆமாம்.
மாடப்பள்ளி ஏரி. ஓகே, அங்கேருந்து தான் வாங்கி தான் பண்ணுவீங்க. ஓகே
அந்த திருப்பத்தூரில் மார்க்கெட்டில் இருந்து ஐஸ் மீன் அதை வாங்குறதில்ல.
Okay okay. மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த டைம்லேருந்து வந்தால் என்ன கிடைக்கும், சாப்பாடு எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
காலையில் 7 மணி டிஃபனுங்க, டிஃபன் இட்லி, பூரி, தோசை கிடைக்கும். இது ஒரு 10:30 11 மணி கிடைக்கும்.
ம்.
அதுக்கு மேலே biryani, kushka, white rice, அப்புறமா சப்பாத்தி, பரோட்டா, களி, அது கிரேவி, மட்டன் கிரேவி, போட்டி, ஈரல், தலைக்கறி, எல்லா ஐட்டமும் கிடைக்கும்.
அண்ணன் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம என்ன ஃபஸ்ட்டில் நம்ம கடை இருந்தது எங்கன்னா மடவாளம் சோபா ஹோட்டலில் தான் அங்கே தான் இருந்தது கடை பார்த்தீங்கன்னா.
மடவாளம் சோபா ஹோட்டல்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஷிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே தான் கடை. இந்த திருப்பத்தூர் ஆலங்க இந்த லைனில் எல்லாருக்குமே வந்து இந்த சோபா ஹோட்டலில் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அந்தளவுக்கு ஃபேமஸ்ஸு. சாப்பாடு வந்து நான்வெஜ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். சந்தக்கறி ஹோட்டலோட இங்கே சூப்பராக இருக்கும். அண்ணங்கிட்ட எல்லா வெரைட்டி இருக்கும். அதாவது வர கஸ்டமரை வந்து அவ்வளோ சூப்பராக கவனிப்பாங்க, நல்லா பார்த்துப்பாங்க. என்னண்ணா
அது மனைவி காமிச்சிருக்கேன் பத்தியா?
அவங்க ஒய்ஃபு.
ரெண்டு பேரும்
ஓகே ஓகே. உங்கள் பேர் சொல்லுங்க.
சத்யா.
சத்யா. ஸோ கடையை பார்த்தீங்கன்னா அண்ணன் இல்லைன்னா அக்கா தான் வந்து பார்த்துக்குவாங்க. ஸோ எல்லோரும் நீட்டாக வந்து கவனிப்பாங்க. என்ன வேணுன்றதை வந்து ஆர்டர் எடுத்து சூப்பராக கவனிப்பாங்க. ரொம்ப நன்றிக்கா. அண்ணா உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடணும் அப்படியே ஏதாவது நான் கண்டு. ஆ
9626662544.
Okay okay. அண்ணனோட கான்டாக்ட் நம்பரு.
இப்போ
அண்ணா ஆர்டர் வேணும் இந்த பக்கம் திருப்பத்தூர் டு ஆலாங்காயா நீங்கள் போனீங்க அப்படின்னா சோபா ஹோட்டலில் வந்து நான்வெஜ்ஜுக்கு வந்து பெஸ்ட்டு.
இங்கே ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது, ஜலகாம்பாறை.
ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிட்டு
இந்த நீர்வீழ்ச்சி இருந்தால் கூட ஆர்டர் பண்ணி டெலிவரி கொடுத்துருவோம்.
Okay okay.
Delivery ஜலகாம்பாறை.
இது ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சி.
நீங்கள் அங்கே வந்து நீங்கள் ஃபோன் பண்ணால் கூட என்ன பண்ணீங்கன்னா நாங்கள் வந்து டெலிவரி கொடுத்துருவோம்.
ஸோ டூரிஸ்ட் வரவங்க பார்த்தீங்கன்னா ஜலகாம்பாறை நீர்வீழ்ச்சிக்கு வரவங்க கூட நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டரை கொடுத்துட்டு கூட வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆர்டர் கண்டிப்பாக இல்லைண்ணா நீங்கள் கூட அப்படியே டெலிவரி பண்ணிடுறீங்க.
இல்லைன்னா நாங்கள் டெலிவரி கொடுத்துறோம், நாங்களே கொடுத்துட்றோம், நாங்கள் கொடுத்துட்றோம், டெலிவரி பண்ணிடுறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நன்றிண்ணா நன்றிண்ணா.
இந்த கடை ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், திருப்பத்தூர் டு ஆலங்காயம் போகிற ரோடு தான். ஸோ திருப்பத்தூர்லேருந்து ஆலங்காயம் போகும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த கடை இருக்கும், சோபா ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பாருங்க. இதுதான் இந்த ரோட். ஸோ திருப்பத்தூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும் சோபா ஹோட்டலுக்கு. ஸோ எக்ஸாக்டாக லெஃப்ட் சைடில் தான் வந்து இந்த கடை வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ நான்வெஜ்ஜுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு கடைன்னு கூட சொல்லலாம். ஸோ அந்தளவுக்கு சூப்பராக வந்து செஞ்சு கொடுப்பாங்க. காலை டிஃபன்லேருந்து களி எல்லாமே வந்து உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே வந்து இங்கே கிடைக்கும். ஆனால் வந்து சூப்பரான டைப்பு, நல்ல மனிதர், வரவங்களை வந்து சூப்பராக அன்பாக வரவேற்பார். அண்ணனுக்கு ஒரு நன்றியை சொல்லிக்கலாம். ரொம்ப நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி, thanks thanks.